ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
வரலாற்றிலே உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, மனிதர்கள் தோன்றிய காலத்திலிருந்து மெய்ப்பொருள் என்ற அந்த உண்மை கடவுளை உலகத்திற்கு அறிமுகப்படுத்த தவறிவிட்டவர்கள் நம்மளுடைய அருளாளர் என்று சொல்லியிருப்பவர்கள் எல்லாம். அந்த உண்மையான மெய்ப்பொருள் எங்கே இருக்கிறது என்று கூட தெரியாது யாருக்கும் இதுவரையில். அந்த அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலை மேல் இருக்கக்கூடிய அந்த பேரொளி பிழம்பை கண்டுபிடித்தவர் வள்ளலார். அந்த பேரொளி எங்கே இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு விடை தெரியாமல் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே அது இருக்கிற இடத்தை சொன்னவர் வள்ளலார். அது எங்கே இருக்கிறதாம்? ஒரு பிரமன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியாது. ஓராயிரம் திருகளறு பலகோடி ஈசன் அண்டம், சதாசிவன் அண்டம், எண்ணிறந்த சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன். உருவுறும் அண்டங்கள் அத்தனையும் அருள் வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அதன் நடுநின்று நடனமிட ஒரு பெருங்கருணை அரசே, மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அருள் தந்த ஒளியே, எங்கே இருக்கிறது மெய்ப்பொருள் பார்த்தீர்களா? இங்கே மெய்ப்பொருளை நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டிலே? இதனால் தான் இறைவன் வள்ளலாருக்கு ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு ஆர்டர், ஒரு அனுமதியை வழங்குகிறார். ஏ மகனே, இந்த உலகத்திற்கு நீ செல், இந்த உலக மக்களை திருத்து. மெய்ப்பொருள் தெரியாமல் அலைந்து கொண்டு பொய்ப்பொருளை பிடித்து கொண்டு அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு மெய்ப்பொருளை காட்டு. அதற்காக இந்த உலகத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். எப்படி இருக்கிறார் அவர்கள்? அகம் கருத்து புறம் வெளுத்திருக்கிறார்கள். இந்த உலக மக்கள் அத்தனை பேருமே டோட்டல் வேர்ல்டு. அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அப்படின்னு போட்டார். உலகர் அனைவரையும் யாரும் எந்த ஒரு இடத்தில் ஒரு ஒதுங்க கூட கூடாது, அத்தனை டோட்டலா மாத்திராண்டார். எப்படி? அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி எங்க கொண்டு போகணும்? சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட.
அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேனே நான். இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல. அதனால்தான் நடுங்கி போனார்கள் நம்மளுடைய மதவாதிகள், சமயவாதிகள் எல்லாம். உலகை திருத்த வந்த ஞானி இந்த உலகத்தில் நடமாடி கொண்டிருக்கிறார் தன்னந்தனியாக வடலூர் பெருவெளியிலே என்று நினைத்து அவரை வம்புக்கெடுத்தார்கள் இந்த சமயவாதிகள். வள்ளல் பெருமான் சாதாரணமானவர் என்று நினைத்து விடார்கள். மெய்ப்பொருளை தன் அகத்தே வைத்து காத்து புலம்பி அருள் புலம்புகளாக அருள் பொங்கிக் கொண்டிருந்த கூடியவர்கள் அவர்கள். அதனால்தான் வள்ளலார் சொல்லுவார், என்னுள் இருந்து இறைவன் இசைக்கின்றான். எவன் சொன்ன அந்த உலகத்தில் இதில் யாராவது இறைவன் என்னுள் இருந்து இசைக்கின்றான், இதை கேண்மின் நீவி தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் என புகழும் கருணைநிதி வருகின்ற தருணம் இதுதானே. மெய்ப்பொருளை உலகத்திற்கு கொண்டு வந்தவர் வள்ளலார். உலகத்தில் மெய்ப்பொருளை யாரும் காணவில்லை, கொண்டு வரவும் முடியாது. சித்தி வளாக திருமாளிகையிலே வள்ளல் பெருமான் ஆண்டவரை வைத்து உட்கார வைத்து விட்டு நமக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? என் சாமி எனது துறை என்னுயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். இறைவனை எங்கே கொண்டு வந்து நிறுத்தினார் வள்ளலார்? சித்திவளாக திருமாளியே தான் இருக்கும் குடிசையிலே இறைவன் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். நமக்கு அறிமுகப்படுத்துவதற்காக நம்மை கூப்பிடுகிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான அந்த மெய்ப்பொருளை கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறார். உண்மையான கடவுளை, அந்த அருட்பேர் ஒளியை தெளிவுபடுத்துகிறாரே. என் சாமி எனது துறை என்னுயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின்சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேருளத்தில் கலந்துலத்தே பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன் அறிந்ததிது. மற்றவர்கள் போல் நான் பொய் சொல்லவில்லை, உள்ளே அமர்ந்திருக்கிறார், அறிந்ததிது சத்தியம் சத்தியம் சத்தியமே என்று சொல்லுகின்றார். இந்த மெய்ப்பொருளை யாராவது கண்டிருக்கிறார்களா? அதுதான் முந்தா நாள் சித்திவளாக திருமாளிகையிலே வள்ளல் பெருமான் உலகத்திற்கெல்லாம் அந்த மெய்ப்பொருளுடைய மகா மந்திரத்தை சொல்லி கொடியேற்றி பேருபதேசம் செய்த நாள். நேரம் குறைவாக இருக்கிறது. பேருபதேசம் செய்கின்ற பொழுதுதான் மெய்ப்பொருளை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார் வள்ளலார். அதற்கு பெயர் மகா மந்திரம்.
எப்பொழுது? கொடியேற்று விழாவிலே, பேரோபசத்திலே. இந்த உலக மக்களெல்லாம் இனிமே மெய்ப்பொருளை எப்படி அழைக்க வேண்டும்? அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி என்று அழைக்க வேண்டும். அதுதான் மெய்ப்பொருளின் மகாமந்திரம். அது எங்கே இருக்கிறது? எல்லாருடைய ஆன்மாவிலே ஒளியாக இருக்கிறது. அந்த உள் ஒளியிலே இறைவன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் ஞான சபையை கட்டி வைத்தார். மெய்ப்பொருள் எங்கே இருக்கிறது? சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை யான் பெற்றுக் கொண்டனேன் என்று இயற்கை விளக்கமாக வைத்தார். அது இயற்கை உண்மை அல்ல, புரிஞ்சுக்கணும். இயற்கை உண்மை என்பது வேறு, இயற்கை விளக்கம் என்பது வேறு, இயற்கை இன்பம் என்பது வேறு. சத்திய ஞான சபை என்பது இயற்கை விளக்கம். அது ஒரு மாடல் பிரேம். அது எப்படி இருக்கிறது, எங்கே இருக்கிறது? எல்லாருடைய உடம்பிலும் சிரசிலே தலைபாகத்திலே இருக்கிறது. உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே அந்த கரணங்கள் கூட்டத்தின் மத்தியிலே அற்புதமான ஒரு பேர் ஒளி இருக்கிறது. அதற்கு பெயர்தான் ஆன்மா, அதற்கு பெயர்தான் உள்ளொளி. அந்த உள்ளொளி ஓங்குகின்ற பொருள்தான் அருள் உடம்பு முழுவதும் பரவும். அந்த உள்ளொளி விரியவில்லை என்றால் அருள் தெரியாது. உடம்பும் உயிரும் மாற்ற முடியாது. உடம்பும் தெரியாது, உயிர் வந்த தெரியும், ஆனா ஆன்மாவும் தெரியாது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் வள்ளலார் சொன்னார், ஏ மக்களே, நீங்கள் இதுவரையில் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழிக்காதீர்கள். ஏனால் நீங்கள் அப்பாவிகள். உங்களை இழுத்துச் சென்றவர்கள், உங்களை அழைத்துச் சென்றவர்கள் எல்லோரும் சமய மதவாதிகள். அவருடைய பேச்சை கேட்காதீர்கள், அவர்கள் சொல்லுவதை நம்பாதீர்கள். அவருடைய சாப்டர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால்தான் வள்ளலார் சொன்னார், கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, நீர் கட்டதெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் அலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையில் உண்மை அறிந்திலரே. பரவாயில்ல, விண்டதினால் என் பரவாயில்ல, இனி நீ சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எந்த சிற்றம்பலத்தை என் தந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. மெய்ப்பொருள் எங்கே இருக்கிறது? உடம்பு, உயிர், ஆன்மா என்பதை தெரிந்து கொள்ளாது இருக்கின்ற வரையில் தெரியாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இடைவிடாது மெய்ப்பொருளுடைய உணர்விலே நாம் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும். ஆலய வழிபாடு என்பதை அடியோடு விழித்து விட வேண்டும். ஏனென்றால் அங்கே உண்மை இல்லை. எல்லா வேதங்கள், மதங்கள், சமயங்கள் எல்லாம் தோற்றுவித்தது. இதைத்தான் வள்ளலார் சொல்லுகிறார், எய்வகை சார் மதங்களிலே பொய்வகை சாத்திரங்கள் எடுத்துரைத்தே.